அனைவருக்கும் வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய் மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவராத்திரியை ஒட்டி நவத்தமிழ் நவராத்திரி என்ற தலைப்பில் 9 வகை தமிழ் பொருண்மைகளில் உரைகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி வரும் வாகை தமிழ் சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கல்வெட்டு தமிழ் என்ற பொருண்மையில் மூவேந்தர்களின் கல்வெட்டுகளை பற்றி பேசப் போகிறேன். கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறை கல்வெட்டியல் ஆகும். இந்திய வரலாற்றில் கிபி 700 முதல் 1200 மற்றும் கிபி 1200 முதல் 1700 வரையிலான காலப்பகுதிகள் முறையே தொடக்க இடைக்கால இந்திய வரலாறு என்றும் பின் இடைக்கால இந்திய வரலாறு என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இடைக்கால இந்திய வரலாற்றை கற்கும் அறிஞர்களுக்கு நல்வாய்ப்பாக அதிக எண்ணிக்கையிலான பல்வகைப்பட்ட சான்றுகள் கிடைக்கப்பெறுகின்றன. கல்வெட்டுகள், செப்பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவை அதிக செய்திகளை வழங்குகின்றன. கடந்த காலத்தை மறுகட்டுமானம் செய்வதற்கு உதவக்கூடிய ஆதாரங்களான ஆவணங்கள் அல்லது பதிவுகளே சான்றுகள் எனப்படும். சான்றுகளின் உதவியுடன் நாம் அரசியல், பொருளாதார, சமூக பண்பாட்டு வளர்ச்சி விவரங்களை திறனாய்வு செய்ய முடிகிறது. முதல்நிலை சான்றுகள் என்பது பொறிப்புகள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவையும் அவற்றிலிருந்து கிடைக்கப் பெறுகின்ற செய்திகளும் முதல்நிலை சான்றுகள் ஆகும். கோவில்கள், அரண்மனைகள், மசூதிகள், கல்லறைகள், கோட்டைகள், கோபுரங்கள், ஸ்தூபிகள் ஆகிய கட்டடங்கள் நினைவுச் சின்னங்கள் என்னும் வகையை சார்ந்தவையாகும். டெல்லி சுல்தான் புதுவகையான கட்டடக்கலையை அறிமுகம் செய்தனர். வளைவுகள், ஒடுங்கிய வடிவ கோபுரங்கள், குவிமாடங்கள் ஆகியன அதன் முக்கிய கூறுகளாகும். இந்த நினைவுச் சின்னங்களில் உள்ள கல்வெட்டுகள் வரலாற்றை கட்டமைக்க தேவைப்படும் சிறந்த தகவல்களை கொண்டுள்ளன.
இடைக்கால சேர்ந்த கஜுராஹோ மத்திய பிரதேசத்தில் உள்ள கோவில்கள், ராஜஸ்தான் மாநிலம் தில்வாரா என்னுமிடத்தில் உள்ள கோயில்கள், கொனாரக்கில் ஒடிசாவில் உள்ள கோயில்கள் ஆகியன வட இந்தியாவிலும் சமயத்தை மையமாக கொண்ட பண்பாட்டின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்ள சிறந்த சான்றுகள் ஆகும். தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோவில், பிரகதீஸ்வர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் ஆகிய இடங்களில் கோவில்கள் பிற்கால சோழர்கள் தமிழ்நாட்டில் கட்டி எழுப்பிய நேர்த்தியான பிரம்மாண்டமான கட்டடங்களுக்கு அடையாளங்களாகும். இவற்றைப் போலவே ஹம்பியில் உள்ள வித்தாலா, விருபாக்சா கோவில்கள் விஜயநகர அரசர்களின் 15ஆம் நூற்றாண்டின் பங்களிப்பை பறைசாற்றுகின்றன. தொல்லியல் கடந்த காலத்தை காட்டும் கண்ணாடி. கல்வெட்டுகள் கடந்த காலத்தின் பக்கங்கள். தென்னிந்தியா கல்வெட்டுகளின் களஞ்சியம். கல்வெட்டு ஆய்வது எளிதன்று. புலப்படாத எழுத்து, அகராதியில் அடங்காத சொற்கள், வழக்கில் இல்லாத செய்திகள் என பல தடைகள். இத்தடைகளை கடந்து கல்வெட்டுகளை படித்து உண்மைகளை அறிதல் கடினம். கல்வெட்டில் எழுத்துருக்களை ஆய்வது மிக கடினமான பணி. சங்க காலத்தை அறிய இலக்கியங்கள் மட்டுமே துணை என்று இருந்த நிலையில் கல்வெட்டுகளும் துணையாக இருப்பதை கண்டறிந்த ஆய்வு முன்னோடி ஐராவதம் மகாதேவன். ஆய்வில் உண்மைகளை காணும் வகையில் ஊற்றெடுக்கும் உவகையை அவர் எழுத்தின் வழியே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மூவேந்தர்களின் கல்வெட்டுகளை பற்றி பார்ப்போம். முதலில் சேர மன்னனின் கல்வெட்டை பற்றி தெரிந்து கொள்வோம். கரூரை அடுத்த புகழூரில் ஆறு நாட்டான் குன்றின் மீது பொறிக்கப்பட்டுள்ள சேரல் இரும்பொறை மன்னர்களின் கல்வெட்டுகளை பற்றியும் அதை ஒட்டி உலகத் தமிழ் கருத்தரங்குகளில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளை பற்றியும் பார்க்க முடிகிறது. 1962ஆம் ஆண்டு முதல் 5 ஆண்டு காலம் ஆய்வுகள் செய்யப்பட்டன. மலைச்சாரல்களில் சிறு குன்றுகளிலும் காணப்படும் பிராமி கல்வெட்டுகளை சேகரித்தும் பொருள் விளங்கவில்லை என்று அறிஞர்களால் அநேகமாக கைவிடப்பட்டிருந்த தமிழ் பிராமி கல்வெட்டுகளை சரிவர வாசிக்கும் முறையை கண்டறிய வேண்டும். மற்றொன்று, சங்ககால தமிழ் மன்னர்களை பற்றிய எவ்வித புறச்சான்றுகளுமே தமிழகத்தில் கிடைக்கவில்லை.
என்ற குறை நீங்குமாறு அவர்களுடைய பெயர்களையோ மற்ற குறிப்புகளையோ கல்வெட்டுகளில் காண வேண்டும் என்பதற்காக கண்டறியப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள பிராமி கல்வெட்டுகள் தமிழிலே எழுதப்பட்டவை என்றும் அவைகளை பொருள் சிறக்க வாசிக்க ஒரு முறை இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். சங்ககால தமிழ் மன்னர்கள் முதன் முதலாக தமிழக கல்வெட்டுகளில் தோன்றிய கதையையும் கூறுகிறார்கள். இந்திய அரசின் தொல்பொருள் துறையினர் ஆண்டுதோறும் வெளியிட்டு வந்த தென்னிந்திய கல்வெட்டுகளை பற்றிய அறிக்கையில் 1927 முதல் 28ஆம் ஆண்டுகளில் தொகுதியில் புகழூர் கல்வெட்டுகளை பற்றிய செய்திகள் முதன் முதலாக கிடைத்தன. இவ்வறிக்கையில் ஆறு நாட்டான் குன்றின் மீதுள்ள குகைகளுள் ஒன்றில் 4 வரிகளில் எழுதப்பட்டுள்ள ஒரு பிராமி கல்வெட்டு இருப்பதாகவும் அது மிகவும் பழுதடைந்த நிலையில் இருப்பதால் அதை சரிவர படிக்க முடியவில்லை என்றும் அதில் ஆதன் என்ற சொல் காணப்படுவதால் அக்கல்வெட்டு சேர மன்னர்களை பற்றியதாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பெரும்பாலும் மிக சுருக்கமாக ஒரே வரியில் 3 அல்லது 4 சொற்களை மட்டுமே பொறிக்கப்பட்டவை. இந்நிலையில் 4 வரிகளான மிக நீளமான கல்வெட்டு, அதிலும் சேர மன்னர்களை குறிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ் பிராமி கல்வெட்டுகள் மனித சஞ்சாரம் அற்ற முள் புதர்கள் நிறைந்த குன்றுகளில்தான் இருக்கின்றது. மிக பெரிய எழுத்துக்களில் 4 நீண்ட வரிகளில் தெளிவாக பொறிக்கப்பட்டிருந்தது கல்வெட்டு. முதலிலும் முடிவிலும் ஓரிரு எழுத்துக்கள் நீங்களாக ஏனைய எழுத்துக்களை படிப்பது கடினமாகவே இல்லை. இந்த கல்வெட்டையா 40 ஆண்டுகளாக படிக்க முடியவில்லை என்று விட்டுவிட்டார்கள் என்பது வியப்பாக இருக்கிறது. யாற்றூர் என்னும் இடத்தை சேர்ந்த சமண துறவியான செங்காயபன் வசிக்கும் உறையுள் இது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பெரும்பாலும் ஏனைய தமிழ் பிராமி கல்வெட்டுகள் தரும் செய்திகள் போலவே இருந்தது. அடுத்த வரிக்கு போனால் இரண்டாவது வரியில் கோ என்ற முதல் சொல்லை கண்டவுடன் உள்ளம் மகிழ்ச்சியாக துள்ளுகிறது. சங்ககால தமிழ் மன்னர்களின் கல்வெட்டுகள் இது என்பது உறுதியாக காணப்படுகிறது. அம்மன்னன் யாற்றூர் செங்காயப்பன் உரை கோ ஆதன் செல்லிரும் பொறைமகன் பெருங்கடுங்கோன் மகன் இளங்கடுங்கோ இளங்கோ ஆக அறுத்த கல். இது கருவூரில் இருந்த ஆட்சி செய்த சேரல் இரும்பொறை மன்னர்கள் பொறித்தது. பதிற்றுப்பத்திலும் ஏனைய சில சங்க நூல்களிலும் பாடப்பெற்ற பழந்தமிழ் மன்னர்கள் இவர்கள். இக்கல்வெட்டு ஏறத்தாழ கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. புகழூர் கல்வெட்டில் காணப்படும் மூன்று தலைமுறை மன்னர்கள் முறையே பதிற்றுப்பத்தின் 6வது, 7வது, 8வது பாட்டுடை தலைவர்கள் என்று ஐராவதம் மகாதேவன் எழுதியிருந்தார். இதை மறுத்து இம்மன்னர்கள் முறையே 7வது, 8வது, 9வது பாட்டுடை தலைவர்கள் என்று விளக்கியிருந்தார் மாணவர் ஒருவர். அதை சரியென்று உணர்ந்த மகாதேவன் முதல் உலக தமிழ் மாநாட்டில் அறிஞர்கள் முன்னிலையில் அதை குறிப்பிட்டு அக்கருத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். ஆய்வில் உண்மையை ஏற்றுக்கொள்வது, தவறை திரித்துக் கொள்வது என்னும் உயரிய நெறி அவரிடம் காணப்பட்டது. தென் தமிழ்நாட்டில் உள்ள குகைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளில் பிராமி வரி வடிவத்துடன் தமிழி, தரமிழி, திராவிடி என்று அழைக்கப்படுகிற வேறுபட்ட வரி வடிவங்களும் இருப்பதை ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டது. தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சங்க கால கல்வெட்டுகள், இலக்கிய தரவுகள் ஆகியவற்றில் அசோகர் காலத்தில் பிராமி வரி வடிவத்தில் இருந்த முரண்பாடுகள் தெரிய வருகின்றன. இவற்றை இக்கல்வெட்டுகளை ஆராய்ந்த ஐராவதம் மகாதேவன் தன்னுடைய ஆய்வு நூலான இயர்லி தமிழ் எபிகிராபி இல் தெளிவுபடுத்தி கூறியுள்ளார். தமிழ் மொழியை எழுத பயன்படுத்தப்பட்ட பழந்தமிழ் வரி வடிவத்தை தமிழ் பிராமி என்றழைக்காமல் தமிழி என்றோ அல்லது பழந்தமிழ் என்றோ அழைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அடுத்ததாக சோழ மன்னர்களின் கல்வெட்டுகளை பற்றி பார்ப்போம். சோழர் தங்களது பரந்து விரிந்த பேரரசை ஆள்வதற்கு வலுவான நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கியதுடன் பிற்கால வரலாற்றாய் உள்ளவர்களுக்கு உதவும் வண்ணம் பெரும் எண்ணிக்கையிலான வரலாற்று சான்றுகளையும் விட்டு சென்றுள்ளார்கள். செப்பேடுகளிலும் கல்லிலும் 10,000க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் சோழர் வரலாற்றுக்கான முதல்நிலை சான்றுகளாக உள்ளன. இந்த வரலாற்று ஆவணங்களில் பெரும்பான்மையாக அரசர்களும் பிறரும் கோவில்களுக்கு வழங்கிய கொடை குறித்த தகவல்களாகவே உள்ளன.
அவற்றின் உள்ளடக்கத்தில் நில பரிமாற்றங்கள், வரிகள் ஆகியன குறித்த தகவல்களே அதிகம். ஆனால் பிற்கால கல்வெட்டுகள் சமூக வேறுபாடுகள் குறித்து குறிப்பிடுகின்றன. அவை சமூகத்தில் ஜாதிகள், துணை ஜாதிகள் இருந்ததை காட்டுகின்றன. இவற்றின் வாயிலாகவே அன்றைய சமூக கட்டமைப்பு குறித்த தகவல்களை அறிய முடிகிறது. இவற்றுடன் செப்பேடுகளிலும் அரசர் ஆணைகள் காணப்படுகின்றன. அவற்றிலும் குல வரலாறு, போர்கள், வெற்றிகள், நிர்வாக பிரிவுகள், உள்ளாட்சி அமைப்புகள், நில உரிமைகள், பல்வேறு வரிகள் குறித்த செய்திகள் உள்ளன. சோழர் ஆட்சியில் இலக்கியங்களும் செழித்து காணப்பட்டன. சைவ வைணவ நூல்களும் தொகுத்து முறைப்படுத்தப்பட்டன. இது சோழர் காலத்தில் நடந்த முக்கியமான சமய இலக்கிய பண்பாகும். பெருங்காவிய நூலான கம்பராமாயணம், இலக்கிய வடிவிலான வரலாற்று நூல்களான கலிங்கத்து பரணி, குலோத்துங்கன் சோழன் பிள்ளை தமிழ், மூவருலா ஆகியனவும் இக்காலத்தில் இயற்றப்பட்டன. நன்னூல், நேமிநாதம், வீர சோழியம் ஆகியவை இக்காலத்தில் எழுதப்பட்டவை இலக்கண நூல்கள் ஆகும். பாண்டிக்கோவை, தக்கையாபரணி ஆகியவை பிற இலக்கிய படைப்புகளும் ஆகும். உள்ளாட்சி தேர்தல்களும் உத்திரமேரூர் கல்வெட்டுகளும். பிரம்ம தேயங்களில் பிராமணர்களுக்கு வரி விலக்குடன் அளிக்கப்பட்ட நிலம் ஒன்றாக இருந்த உத்திரமேரூரில் உத்தரமல்லூர் சதுர்வேதி மங்கலம் கிடைத்த இரு கல்வெட்டு குறிப்புகளில் மூலம் சோழர் கால உள்ளாட்சி தேர்தல் முறையை அறிய முடிகிறது. இவை ஒரு பிராமண குடியிருப்புக்கான பணிகளை மேற்கொள்வதற்கு வெவ்வேறு குழுக்களை சேர்ந்த உறுப்பினர்களை தேர்வு செய்யும் முறையை தெரிவிக்கின்றன. அதன்படி கிராமம் 30 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்வானவர்கள் அனைவரும் சேர்ந்து வெவ்வேறு குழுக்களை உருவாக்குவார்கள். அவை பொதுப்பணிக்குழு, குளங்களுக்கான குழு, தோட்டங்களுக்கான குழு, பஞ்சர் நிவாரண குழு, தங்கம் தொடர்பான குழு ஆகியவாகும். உறுப்பினராக போட்டியிடுவோரின் தகுதிகள் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. ஆண்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும். போட்டியாளர் 35 வயதுக்கு மேலும் 70 வயதுக்கு கீழும் உள்ளவராக இருக்க வேண்டும். சொத்தும் சொந்த வீடும் உடையவராக இருக்க வேண்டும். வேதங்களிலும் பாஷ்யங்களிலும் தேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஒரு பிரிவில் போட்டியிடக்கூடிய அனைவருடைய பெயர்களும் தனித்தனி பனையோலைகளில் எழுதப்பட்டு அவை ஒரு பானையில் இடப்படும். குடவோலை முறை. சபையில் வயதில் மூத்தவர் ஒரு சிறுவனை அழைத்து பானையிலிருந்து ஒரு ஓலையை எடுக்கும்படி கூறுவர். அந்த சிறுவன் எடுக்கும் ஓலையில் உள்ள பெயருக்குரியவரே உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவர். இந்த செய்திகள் உத்திரமேரூர் கல்வெட்டில் காணப்படுகிறது.
அடுத்ததாக சோழர் கால கல்வெட்டுகளை பற்றி பார்ப்போம். தொடர்ச்சியாக இல்லாவிட்டாலும் நவீன காலத்துக்கு முன்பு வரை இந்தியாவின் தென்பகுதியை ஆட்சி செய்து வந்த மூவேந்தர்கள் மரபினரில் பாண்டியரும் அடங்குவர். அசோகர் தன் கல்வெட்டுகளில் சோழர், சேரர், பாண்டியர், சத்தியபுத்திரர் ஆகியோரை தென்னிந்தியாவின் ஆட்சியாளர்களாக குறிப்பிடுகிறார். முத்துக்குளித்தல் தொழிலோடு வரலாற்று பூர்வமாக இணைந்த கொற்கை பாண்டியரின் தொடக்க கால தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் இருந்தது. பிற்காலத்தில் அவர்கள் மதுரைக்கு இடம்பெயர்ந்தார்கள். சங்ககால பாண்டியர் வரலாறு ஏறத்தாழ பொ.ஆ.மு. 3ஆம் நூற்றாண்டு முதல் பொ.ஆ. 3ஆம் நூற்றாண்டு வரை என குறிப்பிடப்படுகிறது. பெருங்கற்கால ஈம பொருட்கள் கண்டுபிடிப்பு, தமிழ் பிராமி கல்வெட்டுகள், சங்க இலக்கிய பாடல்கள் போன்ற பல்வேறு வரலாற்று சான்றுகள் மூலம் சங்ககால பாண்டியர் வரலாறு செய்யப்படுகிறது. பொ.ஆ. 6ஆம் நூற்றாண்டின் இறுதி வாக்கில் தென் தமிழ்நாட்டில் பாண்டியர் தம் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தினர். 7ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்தது குறிப்பிடத்தக்கது. அவற்றுள் நெடுஞ்சடையானின் வேள்விக்கொடி மானியம் முக்கியமானதாகும். அரசாணைகள், பாண்டிய அரசர்களின் மரபு வழி வரிசை, வெற்றிகள், அரசர்கள் எழுப்பிய கோவில்கள், உருவாக்கிய பிரம்மதேயங்கள் ஆகியவற்றுக்கு அரசர்கள் வழங்கிய மானியங்கள், அறக்கொடைகள் ஆகியன குறித்து செப்பேடுகள் தெரிவிக்கின்றன. குடைவரை கோவில்களை உருவாக்கியவர்கள், பாசன ஏரிகள், கால்வாய்கள் போன்றவற்றை உருவாக்கியவர்கள் குறித்த செய்திகளை கல்வெட்டுகள் அளிக்கின்றன. களப்பிரரின் மறைவுக்கு பின் பாண்டியரின் மறு எழுச்சி ஏற்பட்டதாக தெரிகிறது. ஒரு காலத்தில் மலைவாழ் பழங்குடிகளாக இருந்த களப்பிரர்கள் விரைவிலே சமவெளியில் குடியேறினர். அவர்கள் புத்த சமண சமயங்களை ஆதரித்தார்கள். களப்பிரர்களிடமிருந்து பாண்டிய பகுதியை கடுங்கோன் மீட்டதாக செப்பேடுகள் மூலம் அறிய முடிகிறது. அவரைத் தொடர்ந்து இரு அரசர்கள் அடுத்தடுத்து ஆட்சி செய்துள்ளார்கள். அவர்களில் சேந்தன் என்பவன் போர் முறையில் சிறந்தவனாக இருந்தார். சேரரை வென்றதால் அவர் வானவன் என்ற பட்டம் பெற்றதாக செப்பேடுகள் கூறுகின்றன. அடுத்து வந்த தொடக்ககால பாண்டிய அரசர்களில் சிறந்தவராக அரிசேகரி மாறவர்மன் பதவி ஏற்றார் என்பதை வைகை ஆற்றுப்பகுதி கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவர் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோருக்கு சமகாலத்தவர் ஆவார். அவர் தமது காலத்தைச் சேர்ந்த சேர, சோழ, பல்லவ, சிங்கள அரசர்களை வெற்றி கொண்டதாக அக்கல்வெட்டு குறிப்புகளும் செப்பேடுகளும் கூறுகின்றன.
பண்டைய பாண்டியர்களால் உருவாக்கப்பட்ட குடைவரை கோவில்கள் பிள்ளையார்பட்டி, திருமயம், குன்றக்குடி, திருச்செந்தூர், கழுகுமலை, கன்னியாகுமரி, சித்தனவாசல் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. சித்தனவாசல், அரிட்டாப்பட்டி, திருமலைபுரம், திருநெடுங்கரை ஆகிய கோவில்களில் ஓவியங்கள் காணப்படுகின்றன. சித்தனவாசல் குகை கோவிலில் காணப்பட்ட 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு அந்த குகை இளம் கௌதமர் என்பவரால் உருவாக்கப்பட்டது என்று கூறுகிறது. அதே காலகட்டத்தை சேர்ந்த இன்னொரு கல்வெட்டு ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபன் இக்கோவிலை புதுப்பித்தார் என்று கூறுகிறது. சிந்தாமணி, மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவாடனை, மகாபலிபுரம் ஆகியவை சுறுசுறுப்பான கடல் வணிக மையங்களாக இருந்தன என்பதை கல்வெட்டுகள் வாயிலாக அறிய முடிகிறது. எனக்கு கல்வெட்டு தமிழ் பற்றி பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.